தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை தனி வருவாய் மாவட்டமாக அறிவிக்க கோரி இருபத்தைந்து ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்கள் நடந்து வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தற்போதைய முதலமைச்சர் stalin தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக ஆட்சிக்கு வந்த நூறு நாட்களுக்குள் கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டமாக அமைப்போம் என வாக்குறுதி அளித்திருந்தார். இதுவரை ஆயிரம் நாட்கள் ஆன நிலையில் கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவிக்காத முதல்வரை கண்டித்து நேற்று கும்பகோணம் புதிய மாவட்டம் கோரும் ஒருங்கிணைப்பு குழுவினர் சார்பில் மகாமக குளத்தில் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்பினர் உள்ளிட்ட பொதுமக்கள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். இல்லம் தேடி கல்வி மைய பணிகளை கண்காணித்தல், தன்னார்வலர்களுக்கு ஊதியம் பெற்றுத் தருதல், பயிற்சி அளித்தல் உள்ளிட்ட பணிகளில் ஆசிரியர்களை ஈடுபடுத்துவதால் பள்ளிகளில் கற்பித்தல் பணிகள் பாதிக்கப்படுவதாக பரவலாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கோவை மாநகராட்சியின் பில்லூர் மூன்றாவது குடிநீர் திட்டத்தை இழுபறிக்கு பின் நிறைவேற்றி தமிழக குடிநீர் வடிகால் வாரியம் சாதித்துள்ளது. தமிழக குடிநீர் வடிகால் வாரியம் வாயிலாக காவிரி, பெண்ணையாறு, பாலாறு, தாமிரபரணி உள்ளிட்ட பல்வேறு கூட்டு குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. புதிதாக ஐம்பதற்கும் மேற்பட்ட கூட்டு குடிநீர் திட்டங்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான பணிகளும் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தில் மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை அமல்படுத்துமாறு பலரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதையடுத்து அத்திட்டத்திற்கான வயது வரம்பை பதினெட்டிற்கு பதிலாக முப்பத்து ஐந்தாக உயர்த்தி அமல்படுத்த தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. சிற்பி, தச்சர், பொற்கொல்லர் உட்பட பதினெட்டு பாரம்பரிய கைவினை கலைஞர்கள் பயன்பெற பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை மத்திய அரசு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பரில் துவங்கியது. திமுக எம்பி வில்சன் தன்னை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உண்மையாக இல்லை, இவர் சார்ந்திருக்கும் கட்சிக்கு வரும் தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று ஹிந்து முன்னணி தெரிவித்துள்ளது. ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், திமுக எம்பி வில்சன் கிறிஸ்துவ மிஷனரிகளுக்கு வரும் வெளிநாட்டு நிதி உதவிகளை அனுமதிக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இதை அவர் மக்கள் நலனுக்காக செய்யவில்லை. அவர் எழுதிய கடிதம் கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக வரும் வெளிநாட்டு உதவியை கோருவதாகும். தமிழர்கள் தந்த எம்பி பதவி என்ற அங்கீகாரத்தை வெட்கமின்றி இவருடைய மத விசுவாசத்திற்கு பயன்படுத்துகிறார். வெளிநாட்டில் பெறப்படும் நிதிக்கு உரிய கணக்கு காட்டாமல் இருக்கும் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது தெரிந்தும் இப்படி கடிதம் எழுதுகிறார். அரசின் உபயோகத்திற்கு இந்து கோவில் நிலங்களை அபகரிக்கும் தமிழக அரசு மற்ற மதத்தின் ஆலய இடங்களை அப்படி அபகரிப்பதில்லையே என்றும், எம்பியின் விசுவாசத்திற்கு இரு காரணங்களில் ஒன்று தேர்தல் நெருங்கும் நேரம் மத்திய அரசு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருக்கிறது என்ற தோற்றத்தை அழுத்தமாக பதிவு செய்யும் முயற்சியாகும். இரண்டாவது, திமுகவுக்கு தேர்தலில் செலவு செய்ய அக்கட்சியினர் வெளிநாட்டில் பதுக்கியுள்ள நிதி கிறிஸ்தவ நிறுவனங்கள் மூலம் சேவை நிதி என்ற பெயரில் தமிழகத்திற்குள் வருவது தடைபடுகிறது என்பது என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குறிப்பிட்டுள்ளார். தமிழக பாஜக தலைவர் annamalai சட்டசபை தொகுதி வாரியாக என் மண் என் மக்கள் என்ற பெயரில் யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். அவர் இருநூறாவது தொகுதியாக சென்னை துறைமுகத்தில் யாத்திரை மேற்கொள்ள இருந்தார். அதற்கு போலீசார் அனுமதி தரவில்லை. எனவே அந்த தொகுதிக்கு உட்பட்ட தங்க சாலையில் இம்மாதம் பதினோராம் தேதி இரவு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, annamalai ஆகியோர் திறந்த வெளி வேனில் ஊர்வலமாக பொதுக்கூட்ட மேடைக்கு வந்தனர். சென்னையில் யாத்திரைக்கு போலீசார் அனுமதி தராததால் சட்டசபை தொகுதிகளில் மக்கள் சந்திப்பு என்ற நிகழ்ச்சியை annamalai நடத்தவுள்ளார். இன்று தண்டையார்பேட்டை அருகில் பாஜகவின் வடசென்னை லோக்சபா தொகுதி தேர்தல் அலுவலகத்தை annamalai திறந்து வைத்தார். தொடர்ந்து அவர் அந்த பகுதியில் நடந்த கூட்டத்தில் பேசினார். இதேபோல மற்ற தொகுதிகளிலும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த annamalai திட்டமிட்டுள்ளார். கர்நாடகாவில் குரங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்துள்ளதை அடுத்து தமிழக எல்லையோர நான்கு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அரசு பள்ளி மாணவர் சேர்க்கையில் தில்லுமுல்லு நடக்காமல் தடுக்க ஆன்லைன் வழி சேர்க்கை முறை கொண்டுவர பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் சிலவற்றில் ஆசிரியர்களின் பணியிடங்களை தக்க வைக்க மாணவ மாணவியரின் சேர்க்கையை போலியாக அதிகரித்து காட்டுவதாக கடந்த காலங்களில் புகார் எழுந்தது குறிப்பிடத்தக்கது. அரசு குறைந்த அளவில் கடன் வாங்குவது தனியார் துறையில் மூலதனம் அதிகரிக்கவும் அதன் விளைவாக பணவீக்கம் குறைந்து வளர்ச்சி அதிகரிக்கவும் உதவும் என ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்திகாந்த தாஸ் தெரிவித்துள்ளார். மேற்காசிய நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று செல்கிறார். அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள சுவாமி நாராயணன் கோவிலை நாளை அவர் திறந்து வைக்க உள்ளார். திரிபுராவில் பத்து மற்றும் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகளில் கோக்போராக் மொழி பாடத் தேர்வை ஆங்கிலத்தில் எழுத திரிபுரா இடைநிலை கல்வி வாரியம் அனுமதி மறுத்ததை அடுத்து அம்மாநில மாணவர் சங்கத்தினர் காலவரையற்ற போராட்டத்தில் குதித்துள்ளனர். உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வில் சர்வதேச நீதிமன்ற நீதிபதி ஹிலாரி சார்லஸ்வர்த் பங்கேற்று நீதிமன்ற நடவடிக்கைகளை பார்வையிட்டார்.